கோவையில் அதிமுகவினுடைய அரசின் சார்பிலே செய்யப்பட்டிருக்கின்ற பல்வேறு வளர்ச்சி பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு முறைகேடுகளை, அதில் நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறு ஊழல்களை எல்லாம் தொடர்ந்து கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்களது ஒருங்கிணைந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தொடர்ந்து அதிமுக அரசுடைய பல்வேறு முறைகேடு குற்றச்சாட்டுகளை எல்லாம் நாங்கள் செய்திகளாக வெளியிட்டு வருகின்றோம். அதை பொறுத்து கொள்ள முடியாத, அதற்கு தகுந்த முறையிலே எங்களுக்கு பதில் சொல்ல முடியாத அதிமுகவை சார்ந்தவர்கள், குறிப்பாக தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களும் அவரது சகாக்களும் வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து பல்வேறு பொய் வழக்குகளை போட்டு வருகின்றார்கள். அதாவது இங்கு நடக்கக்கூடிய பல்வேறு முறைகேடுகளை நாங்கள் சுட்டி காண்பிக்கின்ற காரணத்தினால், பல்வேறு குறைகளை மக்களிடத்திலே எடுத்துச் சொல்கின்ற காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளை அச்சுறுத்துவதற்காக எங்கள் மீது, எங்களது கழக நிர்வாகிகள் மீது, தொண்டர்கள் மீது வழக்குகளை போட்டு சிறையிலே தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு கூட ஆட்டோ செல்லப்பா என்ற ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இன்றைக்கு எந்த விதமான பதில்களையும் ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வகையில்லாத காரணத்தினால் வேண்டுமென்றே அவதூறு பொய் பிரச்சாரங்களை இன்றைக்கு அதிமுகவை சேர்ந்தவர்கள் செய்து வருகின்றார்கள். குறிப்பாக இன்றைக்கு காலையிலே தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவருடைய படத்தை முகநூல் பக்கத்திலே பதிவிட்டு வைத்திருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் என்னை பற்றியும் இன்னொருவரை பற்றியும் மிகவும் கேவலமான முறையிலே அவதூறாக பல்வேறு உண்மைக்கு புறம்பான செய்திகளை இன்றைக்கு அவர்களுடைய முகநூல் பக்கத்துல செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட முகநூல் பக்கங்களில் அந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதுல பெரும்பான்மையான அந்த முகநூல் பக்கத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய மதிப்பிற்குரிய எஸ் பி வேலுமணி அவர்களுடைய புகைப்படம் தான் அதிலே பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே திட்டமிட்டு இங்கு நடைபெறுகின்ற பல்வேறு முறைகேடுகளை நாங்கள் எடுத்துச் சொல்லுகின்றோம். இதே மாநகராட்சியில வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை நான் சொன்னேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில இருந்து இன்று வரை இந்த கோவை மாநகராட்சி பகுதியில நடைபெறுகின்ற நடைபெற்று முடிந்திருக்கின்ற பல்வேறு கட்டுமான பணிகள், சாலை பணியாக இருக்கலாம், மழைநீர் வடிகால் பணிகளாக இருக்கலாம், தெருவிளக்கு அமைக்கக்கூடிய பணிகளாக இருக்கலாம், இந்த பணிகளுடைய விவரங்கள் கிட்டத்தட்ட நான்காயிரம் தீர்மானங்கள். ஒவ்வொரு தீர்மானங்களும் பல லட்சம் பல மதி பல கோடிகளை மதிப்பீடு கொண்டது. அதாவது அந்த பணிகள் அனைத்துமே ஒரு பிரைவேட் கம்பெனியினுடைய அல்ல, மாநகராட்சியினுடைய மக்கள் வரிப்பணத்தில் செய்யக்கூடிய பணிகள். அப்படிப்பட்ட பணிகளுடைய விவரங்கள் எதுவும் மாநகராட்சியினுடைய இணையதளத்தில் வெளியிடப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை நான் சொன்னேன். இது போன்ற ஆதாரப்பூர்வமான பல்வேறு குற்றச்சாட்டுகளை நாங்கள் சொல்லுகிற பொழுது வேண்டுமென்று அதிமுகவை சார்ந்தவர்கள் எங்களை களங்கப்படுத்துவதற்காக, கொச்சைப்படுத்துவதற்காக, அவமானப்படுத்துவதற்காக மிக மிக கீழ்த்தரமான பதிவுகளை அவர்களுடைய முகநூல் பக்கங்களிலே வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே யார் யார் இன்றைக்கு அந்த முகநூல் பக்கத்தில் அந்த செய்திகளை வெளியிட்டார்களோ அவைகளை எல்லாம் குறித்து மதிப்பிற்குரிய கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களிடத்திலே புகாராக மனு கொடுத்திருக்கின்றோம். இந்த மனு கொடுப்பதற்காக நானும் எங்களது மூத்த வழக்கறிஞர்கள் அன்பிற்குரிய சட்டத்துறை இணைச் செயலாளர் அண்ணன் கே எம் தண்டபாணி அவர்களும், எங்களது அன்பிற்குரிய அண்ணன் கோவை மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் அண்ணன் பி ஆர் அருள்மொழி அவர்களும், மாவட்ட அமைப்பாளர்கள் நண்பர் ரவிச்சந்திரன் அவர்களும், மயில்வாகனவர்களும் நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். மதிப்பிற்குரிய காவல்துறை ஆணையாளர் அவர்களிடத்துல கடிதத்தை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். அவரும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இது போன்ற பதிவுகளை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் செய்கின்ற பதிவுகளை யாரும் மக்கள் நம்ப போவதில்லை. ஆகவே நியாயமான முறையில் இந்த ஆட்சியினுடைய பல்வேறு அவலங்களை, முறைகேடுகளை தொடர்ந்து நீங்கள் எந்த அளவில் எங்களை சிறையிலே தள்ளினாலும் சரி, வழக்குகளை போட்டாலும் சரி, எங்களை அச்சுறுத்தினாலும் சரி, எங்களை கொச்சைப்படுத்தினாலும் சரி, நீங்க என்ன பண்ணாலும் சரி, பொதுமக்களுக்காக எங்களது தலைவர் தளபதியினுடைய தலைமையில மக்களுடைய உரிமைகளை காப்பதற்காக எங்களது அறப்போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.